வணக்கம் மாணவர்களே, என்னோட பேர் ஐஸ்வர்யா. ஸோ AVVAIYAR ACADEMY-யோட மேக்ஸ் ஸ்டாஃப் நான், ஓகேங்களா? ஸோ மேக்ஸ்ன்னு சொன்னோடனே ஒரு சிலருக்கு வந்து ஐ மேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு ஐயோ வந்துட்டாங்கடா வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆமாம் தானே? ஸோ நான் உங்களுக்கு வந்து என்ன கண்டென்ட்டு, நான் என்ன பேச போகிறேங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு கொஷின் கேட்குறேன். ஓகே, ஸோ மேக்ஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்காது? ஓகே, செகண்ட் கொஷின், மேக்ஸ் வருமா வராதா? ஏன்னா ஒரு சிலருக்கு பிடிக்கும் பட் வராது, ஒரு சிலருக்கு வராது ஆனால் வந்து பிடிக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரைஸ் பீப்புள் இருப்பீங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு மேக்ஸ் பிடிக்குமா பிடிக்காதா? ஸோ பிடிக்கும்னு சொன்னால் ஓகே வெல் அண்ட் குட், பிடிக்காதுன்னு சொன்னால் வேறு வழி இல்லை, இனிமேல் நம்ம பிடிக்க பழகிக்கணும், சரியா? அதே மாதிரி வரும் வராது அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு இனிமேல் வேலையே கிடையாது. ஓகே, சரி, நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு வரதுக்கு முன்னாடி மேக்ஸ் படிக்கலாமா வேண்டாமா, வருமா வராதா நம்ம யோசிச்சுட்டு இருந்தால் ஒரு அர்த்தம் இருக்குது. ஓகே, ஒன்ஸ் நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சியோடைய உயிர் நாடியே என்னது? தமிழும் மேக்ஸும் தான். இப்போ நீங்கள் சிலபஸ் பார்த்துருப்பீங்க, அதில் மொத்தம் டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்குது. அந்த டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸை எப்படி பிரிச்சிருக்காங்க? தமிழில் நூறு கொஷின்ஸ், மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஷின் அண்ட் ஜிஎஸ்ல செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னால் கட் அண்ட் ரைட்டாக சொல்ல முடியும், மேக்ஸ்லேருந்து இருபத்தஞ்சு கொஷின் கண்டிப்பாக வரும் அப்படின்னு. இதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா, மேம் ஜிஎஸ்லேருந்து இருபது கொஷின் எக்கனாமிக்ஸ்லேருந்து கேட்பாங்க மேம், முப்பது கொஷின் வந்து ஹிஸ்ட்ரிலேருந்து கேட்பாங்க மேம் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது, கரெக்டாக? அப்போ எந்த விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுமோ, இதுலேருந்து கண்டிப்பாக வரும்னு தெரியுமோ, அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் தானே. அப்போ டிஎன்பிஎஸ்சியுடைய உயிர்நாடி யாரு? தமிழ், மேக்ஸ். அப்போ உங்களுக்கு வருமா வராதாங்கிற வேலை, அந்த பேச்சுக்கு வேலையே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்? வர வைக்கணும், ஏதாவது பண்ணி வர வைக்கணும். ஆனால் அதுவும் அவ்வளோ பெரிய டாஸ்க் அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? நம்ம சின்ன வயசுலேருந்து படித்த ஒரு விஷயங்கள் தான், சரியா? ஒரு பத்து டாபிக் இருக்குது. அந்த பத்து டாப்பிக்கில் நம்ம யோசிப்போம், இந்த ரெண்டு டாபிக் நல்லா வரும், இந்த அஞ்சு டாபிக் நல்லா வராதுன்னு சொல்லுவோம். அந்த அஞ்சு டாபிக் நல்லா வராதுன்னு சொன்னீங்களே, அதை என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து வச்சு உட்காந்து ஒரு நூறு வாட்டிக்கு மேலே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்களா? நூறு வாட்டி நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன் மேம், வரவே வராது மேம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேன், ஓகேப்பா நீங்கள் மேக்ஸ் படிக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் நான் ட்ரை பண்ணேன் மேம், வரல, அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டேன் மேம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னையிலேருந்து எடுங்க. ஓகே, இன்னையிலேருந்து நமக்கு ஒரு எண்பத்தஞ்சு நாள் இருக்குது. அந்த எண்பத்தஞ்சு நாளில் நம்ம எத்தனை டாபிக் தான் பார்க்க போகிறோம்னு பாருங்களேன். அரௌண்ட் ஒரு பத்து டாபிக் தான் பார்க்க போகிறோம். அந்த பத்து டாபிக்லையுமே நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஸ்கூல் புக் கண்டென்ட், ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் தான் பார்க்கும்போது ரொம்ப எலாபரேட்டாக கொடுத்துருப்பான். அதே நாலாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கொஷினில் நீங்கள் என்ன அப்ளை பண்ணீங்களோ அதே தான் நாலாவது பாயிண்ட்ல இருக்கும். அதே மாதிரி தான் அஞ்சாவது கொஷின். அந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு கொஷின் பேப்பர் ஒர்க் அவுட் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குமே தவிர மூணாவது கொஷின் வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஆறு டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நீங்கள் நல்லா படிச்சுட்டாலே இருபத்தஞ்சு மார்க்குக்கு பதினஞ்சு மார்க்குக்கு மேலே வாங்கிக்கலாம், ஓகேங்களா? மீதி அஞ்சு கொஷின்ஸ் வந்து இதுலேருந்து கேட்பாங்க, ஓகேங்களா? அடுத்து ரிமைனிங் இருக்கக்கூடிய அஞ்சு கொஷின்ங்கிறது ரீசனிங் டாபிக்லேருந்து வரும். ஸோ ரீசனிங் டாபிக்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம், பை ப்ராக்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இந்த ஆறு டாபிக் பாருங்க, simplification, H C F L C M, percentage, profit and loss, அடுத்து என்ன simple interest, compound interest, ratio and proportion. இப்போ இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் கொஷின் பேப்பரை நீங்கள் எடுத்து பார்த்தா கூட நான் சொல்லுவேன், இந்த டாபிக்ல தான் மேஜர் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ டைம் அண்ட் ஒர்க்லாம் கேட்டிருந்தாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. டைம் அண்ட் ஒர்க் வந்து மேம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ma'am, one day work two day work அப்படி தானே மேம் படிச்சோம் அப்படிம்பீங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, டிவிசிபிலிட்டி ரூலை மட்டும் அப்ளை பண்ணி பன்னெண்டாயிரத்தி நானூறு அது எதால வகுப்படும்னா பத்தால வகுப்படும். அந்த வெறுமன வகுப்படும் விதிகளை வச்சு நம்ம அந்த கொஸ்டினை ஆன்சர் பண்ணிருக்கலாம். அதனால சரி, நீங்கள் படிக்கும்போது மேக்ஸை படிக்கும்போது நல்லா புரிஞ்சு படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் நல்லா புரிஞ்சு படிச்சிங்கன்னா அதுவே உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து உங்கள் மனசில் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு குறிப்பிட்ட லெவல் ஒரு நாலஞ்சு டாபிக் முடிச்சதுக்கப்புறம் டெய்லி நம்ம என்ன பண்ணிக்கலாம், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்? School book content and previous year question. ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் வந்து வருமா வராதாங்கிறத தாண்டி நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோங்கிறது இம்பார்ட்டன்ட். அந்த எஃபர்ட்டுமே நம்ம எந்த கண்டென்ட்டை சூஸ் பண்ணுறோங்கிறது இருக்குது. சரி, நீங்கள் நிறைய பப்ளிகேஷன்ஸ் புக்ஸ்லாம் வாங்க வேண்டாம். வெறுமனே ஸ்கூல் புக் எடுங்க. Sixth to tenth topic wise pick பண்ணுங்க. சிம்பிளிஃபிகேஷன் எந்த லெசனில் இருக்குது, எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது, சிக்ஸ்த்து செவன்த், அது ரெண்டையும் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா போதும். தென் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அடுத்து என்ன இருக்குது? Simple interest, compound interest. Simple interest, compound interest எங்கே இருக்குது? சிக்ஸ்த்துலையும் எயித்துலையும் இருக்குது. அதை முடிங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் எடுத்து நீங்கள் பொறுமையாக புரிஞ்சு படித்தாலே நீங்கள் இந்த எயிட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே மேக்ஸில் நீங்கள் twenty five out of twenty five வாங்கிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது இப்போ நான் சொல்கிறது ரஃப் தான். ஆனால் போன வருஷம் இருபத்தி ஆறு கொஸ்டின்ஸ் கேட்டுட்டாங்க. இந்த வருஷம் குரூப் ஃபோரில் இருபத்தி ஏழு கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. அப்போ குரூப் டூவில் நம்ம முப்பது கொஸ்டின்ஸ் கேட்டாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ கண்ணுக்கே தெரியாத எழுபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் ஏழு யூனிட்டை படிக்கிறதுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தமிழையும் மேக்ஸையும் நல்லா படிச்சிங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ குரூப் ஃபோர் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப்லாம் எகுரும், one eighty one eighty five அப்படிங்கிற மாதிரி போகணும். பட் இப்போ ப்ரிலிம்ஸுங்கிறப்ப நம்ம வந்து ஓரளவுக்கு கட் ஆஃப் ரீச் பண்ணாலே போதும். அந்த ஓரளவு கட் ஆஃப் ரீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய வரப்பிரசாதம் மாதிரி என்னன்னா தமிழும் மேக்ஸும். தினமும் தமிழுக்கு ஹாஃப் டே நீங்கள் எவ்வளோ மணி நேரம் படித்தாலும் ஓகே, அதில் பாதி நேரம் தமிழுக்கும், அதில் ஒரு ஒன் ஃபோர்த் இருக்குல்ல, ஒன் ஃபோர்த் இல்லை ஹாஃப், ஓகேங்களா, அதில் மேக்ஸுக்கும் கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய டாப்பிக்குலாம் நீங்கள் அடுத்தது அடுத்தடுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம ஆல்ரெடி குரூப் டூக்கு லாஸ்ட் இயர் படித்தோம், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர் படித்தோம், அடுத்து இந்த வருஷம் குரூப் ஃபோருக்கு படிச்சிருக்கோம். அப்போ குரூப் டூங்கிறது இப்போ அகைன் நம்ம எழுத போகிற ஒரு மாடல் டெஸ்ட் மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஹோப்பை விட்டுறாதீங்க, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். யார் எது சொன்னாலும் கவனிக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணும், இந்த டாபிக் எனக்கு வராது, நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன், ஓகே, அது சின்ன டாப்பிக்காக இருந்தாலும் சரி பெரிய டாப்பிக்காக இருந்தாலும் சரி. அதே மாதிரி வரும்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லெத்தாஜிக்காக இருப்பாங்க, ப்ராக்டிஸே பண்ணாமல். உங்களுக்கு தெரிஞ்ச ஆறு டாப்பிக்கை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, அது மட்டும் பத்தாது. எந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, இப்போ ஒரு மாடல் பேப்பர் போடுறீங்க, அதில் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்குன்னா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு நீங்கள் அடிச்சே ஆகணும். ஏதாவது ஒரு டாபிக் தப்பாக இருந்தாலும் அந்த டாப்பிக்கை மறுபடியும் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதில் இதுக்கு முன்னாடி என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, என்னென்ன மாடல்ஸ் கொஷின் கேட்டிருக்காங்க, அதெல்லாமே போட்டு ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ எல்லாரோட எய்மும் twenty five out of twenty ஃபைவாக இருக்கணும். கொஞ்சம் எனக்கு முடியல மேம், கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறவங்க டுவெண்ட்டி எபோவ் பிளான் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி வராதுங்கிற கான்செப்ட்டுக்கு இடமே கிடையாது, எல்லாருக்கும் வரும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் எல்லாருக்கும் சொல்கிறது தான், ஆனால் உடனே போட்டோமா, ஏபிசிடி உடனே படிச்சிட்டோமா, இண்டிபெண்டன்ஸ் டே எப்போ செலிப்ரேட் பண்ணுவோம் டக்கு டக்குன்னு சொன்னோமா, இல்லை, எல்லாமே ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் எடுத்தோமா, தினமும் ப்ராக்டிஸ் பண்ணோமா, ஆனா போடுறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை அடி முழில முட்டில வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தான் தெரியும். அது ஒவ்வொருத்தவங்களோட கதை. சரியா? ஸோ எல்லாமே வந்து என்னன்னா ப்ராக்டிஸ் தான். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். ஸோ ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. என்ன ஹெல்ப் மேக்ஸுக்கு வேணும்னாலும் நீங்கள் என்ன அப்ரோச் பண்ணலாம். மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்துக்கும் பிரியா மேம் இருக்காங்க. ஸோ நாங்கள் எப்போவுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்போம். உங்ககிட்ட இருந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒன்றே ஒன்று தான், ரெகுலராக கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்க. கொடுத்துருக்கக்கூடிய ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க் நான் என்ன சொல்றேன்னா ஒரு ப்ராக்டிஸ்க்காக நான் சொல்கிறேன். கொடுத்துருக்கக்கூடிய டாஸ்க்கை, தினமும் இருக்கக்கூடிய டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்க. நீங்களா ஒரு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்களா ஒரு ஷெடியூல், அந்த ஷெடியூலை அழகாக ஃபாலோ பண்ணுங்க. எயிட்டி ஃபைவ் டேஸில் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி.